மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 5-6 நாட்களுக்கு முன்பாக 12ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி nambiyur, ஈரோடு மாவட்டம் nambiyur ஒன்றிய பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து நிலை பள்ளிகளுக்கும், அரசு பள்ளி, தனியார் பள்ளி, இப்படி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஈரோடு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. அதுல என்னன்னு சொன்னா, இந்த வருடம் மாணவர்கள் கிட்ட நீங்க பட்டாசை தவிர்க்கணும், பசுமை தீபாவளியா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அனைத்து நிலை ஆசிரியர்களுக்கும் அனைத்து நிலை பள்ளியில் பயிலக்கூடிய ஆசிரியர்களுக்கும் சொல்லணும்னு சொல்லி nambiyur ஒன்றியம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கின்றது. அது ஏன் பட்டாசு வெடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு சொல்லணும்னு சொல்லி காரணம் கேட்டா சொல்றாங்க, nambiyur ஒன்றியம் எலத்தூர் பேரூராட்சி அப்படிங்கிற பகுதியில, அந்த பகுதியில நாகமலை அப்படிங்க சொல்லக்கூடிய முருகனுடைய வழிபடக்கூடிய முருகர் இருக்கக்கூடிய அந்த மலையும், எலத்தூர்ல இருக்கக்கூடிய ஏரி அந்த குளத்தையும் பல்லுயிர் பாதுகாப்பு தலமாக தமிழக அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதனால பல 250க்கும் மேற்பட்ட உயிரினங்கள் வாழக்கூடிய அந்த பகுதியில பட்டாசு வெடிக்க கூடாது, அந்த எலத்தூர்ல பட்டாசு வெடிக்க கூடாது, இதை மாணவர்கள்ட்ட கொண்டு பிரச்சாரமா சேருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அரசாங்கத்தின் மூலமாக, அரசாங்கத்தோட அழுத்தத்தின் மூலமாக இந்த உத்தரவு பிறப்பித்திருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சியரே நேரடியாக இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தாலும் சரி, இந்த உத்தரவு என்பது இந்துக்களுக்கு, இந்து பண்டிகைகளுக்கு விரோதமான உத்தரவு அப்படின்னு அப்படித்தான் நாம கருத வேண்டியது இருக்கு. இந்த உத்தரவை nambiyur ஒன்றிய பகுதியில் வசிக்கக்கூடிய இந்துக்களும் விஸ்வ இந்து பரிஷத் பஜ்ரங்தள் அமைப்புகளும் இந்த உத்தரவை வன்மையாக கண்டிக்கின்றது. காரணம் என்னன்னு கேட்டா, கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்புதான் இந்த எலத்தூர் பகுதி, எலத்தூர் குளத்தையும் நாகமலை அந்த குன்றையும் பல்லுயிர் பாதுகாப்பு தலமா அறிவிச்சிருக்கிறாங்க. நாங்க கேட்கிறோம், பல நெடுகாலமாக பல நூறு வருடங்களாக நாங்க பட்டாசு வெடிக்கிறோம், கோவில் திருவிழாக்கள்ல நாங்க பட்டாசு வெடிச்சு விமர்சனையை கொண்டாடுறது பழக்க வழக்கம் இருந்துட்டு இருக்கு. நீங்க ஏதோ அந்த 2 மாசத்துக்கு முன்னாடி அந்த ஏரி போய் ஆய்வு பண்ணி, அந்த குன்று ஆய்வு பண்ணி, அந்த வெளிநாட்டு பறவைகள்லாம் வருது அப்படிங்கிற நீங்க உடனே எல்லாம் வர கிடையாது. பல நூறு வருடங்களாக அந்த பறவைகள் அங்க இருந்துட்டு தான் இருக்கு. நாங்க திருவிழாக்கள் விமர்சையை கொண்டாடிட்டு தான் இருக்கிறோம், தீபாவளி பட்டாசு வெடிச்சிட்டு தான் இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இருந்ததில்லை. ஏன்னு கேட்டா, ஊர் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கும் அந்த குளத்துக்கும் சுமார் 1 கிலோமீட்டருக்கு மேல அந்த தூர இடைவெளியானது இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த உயிரினங்களுக்கு என்ன பாதிப்பு வந்துடும்? இதைத்தான் நாங்க இந்துக்கள் இன்றைக்கு கேள்வியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கிட்ட நாம கேட்க வேண்டியது இருக்கு. அதே மாதிரி சுற்றுச்சூழல் பாதிக்கும் அப்படின்னு சொன்னா, அப்படியே நீங்க உங்களுடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் பவானி ரோட்ல போனீங்கன்னா பெரிய அக்ரஹாரம், பிபி அக்ரஹாரம் சொல்லுவாங்க, பரப்பன அக்ரஹாரம் சொல்லுவாங்க. அந்த அக்ரஹாரத்துக்கு முன்னாடி காவல் நிலையத்துக்கு எதிரில் முழுக்க முழுக்க இந்துக்கள் வழிபடக்கூடிய கோமாதாவை வெட்டி ரத்தம் போயிட்டு இருக்கிறது, வெட்டி தொங்க விட்டு இருக்கிறாங்க. அந்த கசாப்பு கடைகள்னால சுற்றுச்சூழல் பாதிக்காதா? அதெல்லாம் முறையாத்தான் அங்கெல்லாம் நடக்குதா? இதையெல்லாம் என்றைக்காவது ஈரோடு மாவட்ட ஆட்சியரோ இல்ல அரசாங்கங்களோ கருத்தில் எடுத்திருக்கிறாங்களா? அப்போ இந்து பண்டிகைகளுக்கு மட்டும் இந்த மாதிரியான கட்டுப்பாடுகளும் இந்த மாதிரியான பொய் பிரச்சாரங்களும் சொல்ல வேண்டியது என்ன இருக்கு? இப்போ அந்த உத்தரவுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, மாணவர்களுக்கு பட்டாசு எப்படி வெடிக்கணும், பாதுகாப்பா எப்படி பட்டாசு வெடிக்கணும்னு சொல்லியிருந்தா நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பட்டாசு வெடிப்பதையே தவிர்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை நுணுக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்துக்களே, nambiyur ஒன்றிய பகுதியில் வசிக்கக்கூடிய இந்துக்கள் இது போன்ற நூதனமாக நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்ம இந்துக்களுக்கு விரோதமாக, இந்து திருவிழாக்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, இந்துக்கள் நாம் இவர்களை யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டத்தில் இது போன்ற இந்து விரோத உத்தரவுகளோ இந்து விரோத செயல்களோ அது அரசாங்கம் செய்தாலும் சரி, அதிகாரிகள் செய்தாலும் சரி, கட்டாயம் இந்துக்களை ஒன்றிணைத்து விஸ்வ இந்து பரிஷத்தானது ஈரோடு மாவட்டத்திலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை முன்னெடுக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்து விரோத செயல்களையும் இந்து விரோத நடவடிக்கைகளையும் அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் கைவிட வேண்டும் என்று இந்த காணொலியின் மூலமாக இந்துக்களும் விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.